ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பழனி முருகன் கோவில் போயிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் அங்கே போய்
கோவில்பட்டியிலேருந்து பழனிக்கு மதியானம் 2:30க்கு ட்ரெயின் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெயினுக்கு நாங்கள் போனோம். 6:37 கிட்டே ரீச் ஆகிட்டோம். அங்கே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ பிடிச்சி நாங்கள் கோயில் வாசல் வரைக்கும் வந்துட்டோம்.
பழனி தண்டாயுதபாணி தங்கும் விடுதியும் அங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனோம், பட் ஆனால் ரூம்ஸ் அவைலபிளாக இல்லை. அதனால் வேலவன் விடுதின்ற விடுதிக்கு போனோம். அதுவும் கோவில் நிர்வாகத்தோட தான். அது வந்து ஆனால் அங்கேருந்து நமக்கு 1 கிலோமீட்டர் தூரமாக இருக்கும். 15 நிமிஷம் அங்கேருந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே நியர்பைலே ரூம்ஸ் எடுத்துக்கலாம். நாங்கள் மொத்தம் 11 பேர், பெரியவங்க 7 பேர், குட்டீஸ் வந்து 4 பேர். 5 காட்டு இருந்தது அந்த ரூமில். 1500 ரூபா சொன்னாங்க. 5 காட்டில் 5 பெட்டோடு இருந்தது. கரெக்டாக சொல்லணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான், கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. நாங்கள் இருந்த இடத்துலேருந்து அங்கேருந்துமே கோவில் வரைக்கும் இந்த மாதிரி பால் குடம் வந்து காவடி இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. கோவில் வரைக்கும் ஒரே மேலே சத்தம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தூரம் இருந்தது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. இப்போ முன்னாடி போகிற வழியில இந்த குதிரை வண்டி, குதிரை சவாரி வேறு இருந்தது. இதில் சவாரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதான் ஃப்ரெண்ட்ஸ் பழனி தண்டாயுதபாணி வந்து தங்கும் விடுதி. இது வந்து காலையில் பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க பாருங்கள். அங்கே கொஞ்சம் கூட இடமே இல்லை, ஃபுல்லாக அவ்வளோ வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஏன்னா நைட்டு சாமி கும்பிட்டு காலையில் நிறைய பேர் வெளியில் வெக்கேட் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் காலையில் வந்து ரூம்ஸ் கொஞ்சம் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளேயே நிறைய இருக்குது. நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக வந்தீங்கன்னா நம்ம ரூம்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்கும். அல்லது நைட்டு வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வந்து வெயிட் பண்ணல, சரின்ட்டு பக்கத்தில் போயிட்டோம். இது எல்லாமே பழனி தண்டாயுதபாணி தங்கும் விடுதி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நேம்லேயும் இருக்குது. ஒவ்வொரு நேமுக்கு தகுந்தபடி வந்து அமௌண்ட்டு வந்து இருக்கும். குறைஞ்சதுலேருந்து அதிகமான அமௌண்ட் வரைக்குமே உள்ளே இருக்குது. ஆனால் ஆன்லைன் புக்கிங்குமே இல்லைன்னு சொல்கிறாங்க, வந்து தான் புக் பண்ணணுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக நமக்கு அந்த பழனி தண்டாயுதபாணி தங்கும் விடுதிக்கு வெளியில் வந்தாலே நம்ம கோவில் படிக்கட்டு மலை ஏறுற வாசல் வந்து வந்துடும். நாங்கள் அது உள்ளே இருந்து அந்த வீடியோ எடுத்து பாருங்கள், நல்லா தெரியுது. பாதை வந்து இப்போ எல்லாம் யானை பாதை தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க. படிக்கட்டு பாதையெல்லாம் வந்து நம்ம இறங்கும்போது கொஞ்சம் தூரம் இறங்கி போகணும். பட் ஆனால் வந்து படிக்கட்டு வந்து ஒன்று போல் நேராக நெட்டுக்காக இருக்கிறதுனால வந்து கால் வலி வந்து கொஞ்சம் வரும். பெரியவங்களாம் ஏற முடியாதனால யானை பாதையே போங்க. அந்த ஒரு பாதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. மற்றபடி ட்ரெயின்ஸ் இருக்குது. ரோப்வே நாங்கள் வந்த டைமில் ரோப்வேவும் ஒர்க் ஆகலை. நம்ம வெளியில் வந்தாலே திங்ஸ் வைக்கிறதுக்கு, மொபைல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரூம்ஸ் வந்து பக்கத்துலேயே இருக்குது. 10 ரூபா டோக்கன் மாதிரி தான். செப்பல் வைக்கிறதுக்குமே அங்கேயே பக்கத்து பக்கத்தில் எல்லா ரூம்ஸுமே இருக்குது. நம்ம அங்கே திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அங்கே கொடுத்துட்டு நம்ம சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் போகும்போது ரொம்ப க்யூவில் காலையில் நாங்கள் 7 மணிக்கெல்லாம் உள்ளே போயிட்டோம். மலை ஏறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 7, 7:30 ஆகும் உள்ளேயே.
கரெக்டாக உள்ள லைன் வந்து செக் பண்ணி விட்றாங்க. ஜென்ஸ் மட்டும் செக் பண்ணுறாங்க, லேடிஸ் செக் பண்ணல. அதாவது மொபைல்ஸ் இருக்குதா அப்படின்றத மட்டும் செக் பண்ணுறாங்க. மொபைல்ஸ் ஆனால் எடுத்துகிட்டு போகலாம். லேடிஸ் கிட்ட இருந்தால் செக் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் உள்ளே வந்து அங்கே வீடியோஸ் எடுக்க தான் செய்கிறாங்க. நாங்கள் ஆனால் வீடியோஸ் எடுக்கலை, மொபைல் கொண்டு போகல. நாங்கள் ரூம்லேயே வந்து இங்கே பாதுகாப்பு ரூம்லேயே வந்து நாங்கள் கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிக்கிட்டோம். ஜென்ஸுமே எல்லாருமே செக் பண்ணுறாங்கன்னு இல்லை, ஒரு சில நேரம் செக் பண்ணுறாங்க, ஒரு சில நேரம் செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. பேக்கில் இருந்தாலும் அது சேஃப்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். பட் ஆனால் அங்கே படிக்கட்டு பக்கத்தில் கோயில் வாசல் கிட்ட போக போகிறீங்க, நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். அங்கே போய் நீங்கள் எடுக்கவே முடியாது. படிக்கட்டு பாதையில் நம்ம அந்த யானை பாதை நம்ம நடந்து போகிற இடத்துல மட்டும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருக்குது. நான் எல்லாமே அந்த பவுடர் வந்து உள்ளே போட்டு தான் வச்சுருக்குறாங்க. அதனால் படிக்கட்டு ஏறும்போது நீங்கள் தண்ணி வந்து பக்கத்தில் அவைலபிளாக பேக்லேயே எடுத்துக்கோங்க. ஆஃப் அன் ஹவரில் அரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து படி ஏறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நார்மலாக நின்று நின்று தான் போனோம். ஆனால் எல்லாருமே வந்து ஆஃப் அன் ஹவரில் வந்து மேலே ஏறிட்டோம். நல்லா சாமி தரிசனம் நல்லா இருந்தது. உள்ளேயான 1 ஹவர் வந்து லைன் இருந்துச்சு. லைனுமே ரொம்ப க்யூ இல்லை. பொது தரிசனத்துக்கு தான் போனோம். பொது தரிசனமே கடகடன்னு போயிடுச்சு. ஆனால் வரிசை இல்லைனாலும் நமக்கு உள்ளே சுற்றி போகிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்குது.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கரெக்டாக லஞ்ச் டைம் வந்தது. அன்னதானம் சாப்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப கூட்டம் இல்லை. அன்னதானத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வெயிட் பண்ணோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு கீழே வந்துட்டோம். பசங்களுக்கு விளையாடுற டாய்ஸ் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். வந்த உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா பழனியிலேருந்து திண்டுக்கலுக்கு வந்து பஸ்ஸில் தான் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஒரு 5:30 கிட்ட கோவில்பட்டிக்கு ட்ரெயின், அந்த ட்ரெயினை பிடிக்கணுன்றதுக்காக வேகமாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ட்ரெயினும் பிடிச்சிட்டோம். அப்புறமா நைட்டு வீட்டுக்கு வரது ஒரு 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கோவில்பட்டி வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.